Episode 17. அந்த சாமியார் உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் இங்கே இருந்து போய்விடு என்று எச்சரித்தார். ஆனால் சந்தோஷ் பயந்து கண்ணை மூடி திறக்கும் போது அந்த சாமியார் அங்கே இல்லை. என்ன நடந்தது என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக நடக்கப் போகிறது என்று அவன் மனம் எச்சரிக்க ஆரம்பித்தது. என்ன இது, என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று அவன் யோசிக்க ஆரம்பித்தான். கூடவே இதெல்லாம் அக்காவிடம் சொல்லக்கூடாது, அக்காவிடம் சொன்னால் அவர்கள் இன்னும் கவலைப்படுவார்கள் என்பதால் அவன் அதை மறைத்து ரொம்ப நார்மலாகவே அக்காவிடம் சென்றான். சிறிது நேரம் கழித்து கோயிலை விட்டு வெளியில் வந்து அங்கு இருக்கும் கடைகள் எல்லாத்துக்கும் சென்றார்கள். அந்த கடைகளில் வளையல், கீச்சைன், குங்குமம், சந்தனம் என்று பல விஷயங்கள் கிடைக்கும். அதை அவர்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள். சந்தோஷுக்கு போர் அடிக்க ஆரம்பித்தது. சுற்றி முற்றி அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு சிறு பெண் குழந்தை வெளியே தனியாக விளையாடி கொண்டிருந்தது. அதை பார்த்த சந்தோஷ் அந்த குழந்தையிடம் போய், ஹே செல்லக்குட்டி, தனியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டான். அதுக்கு அந்த குழந்தை குனியும்படி கூற அவனும் முட்டிக்கால் போட்டு அமர்ந்தான். அந்த குட்டி குழந்தை அவள் தலையில் அடித்து, உங்களுக்கு கண்ணு தெரியாதா? நான் என்னோட கண்ணா கூட தான் வந்திருக்கேன், இங்க பாருங்க நின்றுட்டு இருக்கான் என்று அங்கே நிற்கும் நாய்க்குட்டியை கை காமித்தாள். உடனே சந்தோஷ் சிரித்து கொண்டே, ஓஹோ, நீங்க கண்ணா சார் கூட தான் வந்தீங்களா? சரி சரி, உன் பேர் என்ன என்று அவன் கேட்டான். என் பேரு அனு, உங்க பேர் என்ன என்று குழந்தை கேட்டது. என் பேரு சந்தோஷ். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட அப்பா அம்மா எங்க? நீ ஏன் இங்க தனியா, ஐ மீன் கண்ணா கூட இங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டான். அதுவா, அம்மா கோயிலுக்குள்ள இருக்காங்க, நானும் கண்ணாவும் வெளியில விளையாடிட்டு இருக்கோம் என்று கூறினாள். சரி மேடம், நீங்களும் கண்ணா சாரும் இப்படி வெளியில தனியா இருக்கக்கூடாது, நான் உன் அம்மா கிட்ட உன்னை விட்டுறேன் வா என்று கூறி அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு கோயிலுக்கு சென்றான். அதன் பிறகு அந்த குழந்தையின் அம்மாவிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டு வெளியில் வரும்போது ஒரு ஜீப் ரொம்ப வேகமாக சந்தோஷ் மேல் மோதுவது போல் வர அனு தன் அம்மாவின் கையை உதறிவிட்டு அண்ணா என்று கத்தி கொண்டே அவனை கட்டி பிடித்து கொண்டாள். ஆனால் அந்த வண்டி இடிக்கும் போல் கிட்ட வந்து சடன் பிரேக் போட்டு நின்றது. அதை பார்த்து சிறிது பயத்தில் மயங்கி வீழ்ந்தான் சந்தோஷ். இங்கே அரண்மனையில் அம்மா கையில் போனை வைத்துக்கொண்டு ரொம்ப வருத்தமாக வாசலில் நின்று கொண்டிருந்தாள். அதை பார்த்த சந்தோஷின் அப்பா அவளிடம் போய், என்னம்மா உன் முன்னாள் காதலன் ஏதாவது வரேன்னு சொன்னானா? இப்படி வாசல்லையே நின்றுட்டு தேடிக்கிட்டே இருக்கியே, கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்க என்று கிண்டலாக கேட்டார் பழனி.
ஆமாம் ஆமாம், நான் லவ் பண்ண எல்லாரும் வரிசையில் வந்து நிற்கிறாங்க. அட போங்க நீங்கள் வேற, நானே பிள்ளைங்க வெளியில் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு பயத்தோடு பார்த்துட்ருக்கேன், நீங்கள் வேற என்று கூறினாள். என்ன சத்யா நீ ஏதோ ஸ்கூலுக்கு போகிற குழந்த ஸ்கூலுக்கு போயிட்டுன்னு வரலங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. அவன் என்ன சின்ன குழந்தையா? அது மட்டும் இல்லை, அவன் கூட சஹானா அப்புறம் சஞ்சனாவும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்கல்ல, நீ கவலைப்படாத, அவங்க வந்துடுவாங்க என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே பழனிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவர் அதை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்டார். மனுமுறையிலிருந்தவர் என்ன சொன்னார் என்று தெரியவில்லை. அப்பாவின் முகம் அப்படியே மாறியது. இவ்வளோ நேரம் கேலியும் கிண்டலுமாக சந்தோஷமாக பேசிட்டு இருந்தவரின் முகம் கொஞ்சம் பயத்தில் முகம் மாறி போனது. இந்த மாற்றத்தை கவனித்தாள் சத்யா. என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். இல்லை சத்யா, எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு, நான் போயிட்டு வரேன், நான் சீக்கிரம் வந்துடுறேன் சரியா என்று கூறிவிட்டு அவர் அவசர அவசரமாக சென்றார். இங்கே சந்தோஷ் கண்ணை திறக்கவே இல்லை. அதை பார்த்து பயந்து போன அக்காக்கள் அழ ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் அந்த இடத்தில் கோபால் மாமா வந்தார். கோபால் மாமா தான் சக்கரவர்த்தி தாத்தாவின் ஒரே மகன். அவர் ரொம்பவே நல்லவர். அவர் ஊர் தலைவரின் மகன் என்பதால் எந்த ஒரு தலைக்கணமும் காட்டியதில்லை. அவர் ரொம்ப பொறுப்பானவர். வீட்டில் இருக்கும் எல்லா வேலைகளும் அவரே செய்வார். கிராமத்தில் இருக்கும் எல்லோருக்கும் அவரை தெரியும். யாருக்காவது உதவி என்று வந்து நின்றாலே அவர் வந்து நிற்பார். கூடவே நாய்க்குட்டிகள் இறந்து கிடந்தால் அதை அடக்கம் செய்வதும், பசி பட்டினியில் இருப்பவருக்கு சாப்பாடு போடுவதும், தெருவில் இருக்கும் நாய்களுக்கும் சாப்பாடு போடும் நல்ல குணம் கொண்டவர் இந்த கோபால் மாமா. இந்த கிராமத்தில் கொஞ்சம் மக்கள் தான் வசிக்கிறார்கள் என்பதால் எல்லாரின் பெயர்களும் அவர்களின் இடங்களும் கோபாலுக்கு நன்றாகவே தெரியும். இங்கே நடந்த ஆக்சிடென்டை பார்த்து ஓடி வந்தவர், என்ன செல்வம், பார்த்து வர மாட்டியா, என்ன நீ இப்படி பண்ணிட்ட என்று கோபமாக கேட்டார். இல்லை கோபால், நான் கரெக்டாக தான் வந்தேன், திடீர்னு பிரேக் பிடிக்காமல் போயிடுச்சு, நான் கொஞ்சம் பயந்துட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த பையன் வேற குறுக்க வந்துட்டா, நான் கவனிக்கலை, என்னை மன்னிச்சிரு என்று கூறிக்கொண்டே மயங்கி கடந்தவனை பார்த்தார். சந்தோஷின் மயக்கத்தை பார்த்து பயந்த கோபால் அவனை தூக்கி மடியில் படுக்க வைத்து கொண்டு, ஐயோ என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. டே செல்வா, என் பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், புரியுதா என்று கூறிக்கொண்டே, டே சந்தோஷ் என்னை பாருடா, உனக்கு ஒன்றும் இல்லை, என்னை பாரு என்று அவனை தட்ட அவன் எழவில்லை. உடனடியாக அங்கு இருக்கும் தண்ணியை எடுத்து அவன் முகத்தில் தெளித்தனர். நல்ல வேளை அவனுக்கு எதுவும் ஆகவில்லை. அவன் மெதுவாக கண்களை திறந்தான். இதை பார்த்த பிறகுதான் செல்வாவுக்கு உயிரே வந்தது.
கோபால் அவனை பார்த்து, இவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் உன்னை உயிரோடையே விட்டிருக்க மாட்டேன் என்று கத்தினார். மாமா, நீங்கள் பதறாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கொஞ்சம் பயந்துட்டேன், வேற எதுவும் இல்லை என்று கூறினான் சந்தோஷ். அப்போது அனு ஓடி வந்து அண்ணா என்று கூறி கட்டி அணைக்க அந்த குழந்தையுடன் அவன் விளையாட ஆரம்பித்தான். இதை ஒரு கருப்பு உருவம் பார்த்து சிரித்து கொண்டே அவனை ரசித்து கொண்டிருந்தது. அந்த கருப்பு உருவத்தை கவனிக்காமல் அந்த குழந்தையுடன் ரொம்ப சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தான். திடீரென்று அந்த கருப்பு உருவத்தின் முகம் மாறியது. அடுத்து நீதான் என்று ரொம்ப கொடூரமாக சொன்னது. மர்மம் தொடரும்.